இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Malai Murasu செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
திரு thangavaradharajan, எப்படி பார்க்குறீங்க? இந்திய பாகிஸ்தானுடைய அந்த மோதல் இப்போ நிறுத்தப்பட்டிருக்கு, உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது இராணுவ இயக்குநர்கள் மட்டத்திலான பேச்சில் அப்படின்னு தகவல் வந்திருக்கு. முதற்கட்டமாக இந்த நிறுத்தத்தை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
வணக்கம் திரு தமிழரசன். இந்த பாருங்க, துவக்கத்திலே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து இந்த ராஜ்நாத் சிங் அழகாக சொல்லியிருந்தார் இல்லையா, பெஹல்காம் தாக்குதல் பிறகு நாம ஒன்பது முகாம்கள்ல பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல அஞ்சு முகாம்கள், பாகிஸ்தான்ல அஞ்சு முகாம், ஒன்பது முகாம்கள்ல துல்லியமா தாக்குறோம். அதாவது நல்ல ஒரு அழகான வார்த்தையை பயன்படுத்தினார். ராமாயணத்துல அசோகவனத்தை அழிக்க அழிக்கப்பட்ட பொழுது அனுமன் அரக்கனை அழிக்கிறார். அது போல அங்க எந்த ஒரு பாமர மக்களோ ராணுவ பாகிஸ்தானை சேர்ந்த ராணுவ பொதுமக்களோ இல்ல வந்து ராணுவ ராணுவ வீரர்களையோ கொல்லப்படாம அடிச்சு முடிச்சிட்டோம். நோக்கம் என்ன? நீ தப்பு பண்ண, பயங்கரவாதம் செஞ்சு பயங்கரவாதம் அழிச்சிட்டு இந்தியா முடிச்சிட்டா இல்லையா? அதன் பிறகு யார் வந்து தன்னுடைய வாலாட்டுறதை பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கான ரிட்டாலியேட். நீ பயங்கரவாதத்தை வந்து நீ ஏற்கல என்று சொன்னா நீங்க அதோட விட்டுருக்கணும். அதன் பிறகு நீ ரிட்டாலியேட் பண்ற. அப்ப நம்மளுடைய இன்னைக்கு வந்து முப்படைகளை சார்ந்தவர், குறிப்பாக வான்வெளியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு சீனா சீனா வந்து மறைமுகமா ஆயுதம் கொடுத்தாலும் அம்பலமா இருக்கு, அது வேற விஷயம். அதையெல்லாம் தவிடு பொடியாக்கி எவ்வளவு நுட்பங்களாக நம்முடைய முப்படைகளும் சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு ஒரு
இதை தன்னுடைய இதை பண்ணி இன்னைக்கு அவருடைய இதை வந்து பண்ணது காரணம். இன்னைக்கு ட்ரம்ப் விஷயத்துக்குள்ள நான் வரல, வேற பத்தி பேசுறேன், பிரதமர் பேசுவார். நிச்சயமாக என்றைக்குமே பாஜக வந்து இந்த மத்திய அரசாங்கம் வந்து என்றைக்கும் பாத்தீங்கன்னா மூன்றாவது எதிர்கட்சியாக நாங்கள் சொல்லுவோம், மூன்றாவது நாடு என்பது மத்திய மத்திய அரசு இந்தியாவுக்கு தேவை என்று சொல்ல வந்து எதிர்கட்சியாக பாஜக சொல்லிருக்கிறது ஏற்கனவே. நீங்க உதாரணம் பார்த்துருங்க, கார்கில் போர் நீங்க கடந்த வரலாறு எழுபத்தி ஒண்ணு லால் பகதூர் சாஸ்திர காலம், இந்திரா காந்தி எழுபத்தி ஒண்ணு காலத்துக்கு பிறகு எப்ப பார்த்தாலும் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் போர் ஆரம்பிப்பான். போர் ஆரம்பிச்சு பாத்தீங்கன்னா பல பகுதியில பிடிச்சிருவான். திருப்பி இந்தியா பதிலடி கொடுக்குற டயத்துல வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவா சமாதானத்துக்கு வாங்கும். உடனே நம்ம நாட்டு பிரதமர் போயிடுவாரு, அவனுக்கு போயிடுவான், அவன் பிடிச்சவன் அவனோட தான் இருக்கும், சமாதானம் போயிடுவான். நீ கார்கில் வாரில் வந்து நீ பாத்துருக்கலாம். கார்கில் வாரில் அதே பாத்தீங்கன்னு சொன்னா முதலாவதாக தாக்குதல் அதிகமா தாக்கிட்டா நம்ம தாக்கு உள்ள வந்துட்டோம், ஓடி உள்ள வந்துட்டா. அதன் பிறகு நம்ம எதிர்த்தாக்குதல் கடுமையா தாக்குறோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டர் மலையில வந்து நம்ம அவன் மேல இருந்து அடிக்கிறோம், நம்ம கீழே இருந்து அடிச்சு போய் வெற்றி கொள்ள டயத்துல தோல்வியை தலைவர் டயத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பாதி டயத்துல போய் என்ன பண்றான், அமெரிக்கா அதிபர்கிட்ட போய் பாகிஸ்தான் நிக்கிறோம், தயவு செய்து எனக்கு சமாதானம் பண்ணி விடுது. ஆஹ் கிளின்டன் வா வான்னு வாஜ்பாய் கூப்பிடுறார். வாஜ்பாய் சொன்னா, நான் ஒரே ஒரு விஷயம், என்னுடைய நாட்டினுடைய நான் வந்து வரப்பெண்ண ஒரு கைப்பிடி மண்ணை முழுமையாக பாகிஸ்தான் பிடித்ததை அதை மீட்டுட்டு வர வரலாம், உன்னோட பேச்சுவார்த்தை வர மாட்டேன், மூன்றாம் நாடு மத்தியஸ்தம் தேவையில்லை, நான் முடிச்சுட்டு வர சமாதானம் பேசுவோம், அப்படிதான் போனோம். அதே மாதிரி நரேந்திர மோடி மூணாம் நாடு மத்திய அரசு அவர் சேமிக்க தேவை கிடையாது.
ரைட். இல்ல, நம்முடைய ராணுவ வீரர்களின் வலிமையை உலகுக்கு பறைசாற்றி இருக்கிறோம்.
இன்னைக்கு பிரச்சனை என்ன?
நிச்சயமா நம்ம பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு தருணம் தான். பயங்கரவாதிகளை கூடுமான அளவுக்கு நம்ம அழிச்சிருக்கிறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒரு சிலர் ட்ரம்பினுடைய ட்வீட்டுக்கு பிறகு அஞ்சு இருபத்தஞ்சுக்கு அவர் ட்வீட் போடுறாரு, ஆறு மணிக்கு விக்ரம் மிஸ்ரி வந்து செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் கொடுக்கிறாரு. ட்ரம்பினுடைய ட்வீட்டுக்கு இதுவரைக்கும் ஏன் ஒரு அதிகாரப்பூர்வமான மறுப்பு வரவில்லை? உங்களுடைய மத்தியஸ்தம் தேவையில்லை, நாங்க ரெண்டு பேருமே பேசிதான் இதை பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான செய்தி ஏன் இன்னும் வரல? ஒருவேளை எட்டு மணிக்கு இப்ப பிரதமர் மோடி நாட்டு மக்களிடம் தெளிவுபடுத்தலாம், அந்த எதிர்பார்ப்பு இருக்கு.
எஸ்,
அது ஏன் இன்னும் நடக்கலைங்கிறது தான் எதிர்கட்சிகளுடைய ஒரு கேள்வியா இருக்கு உங்களை நோக்கி.
அதான் பாருங்க, இன்னைக்கு காஷ்மீர் பிரச்சனை வந்து ஆயிரம் ஆண்டு பிரச்சனையா அது நூறாண்டு பிரச்சனையான்னு தெரியாம ஒரு அதிபர் பேசுறதுக்கு இப்ப பிரதமர் பேச்சல அவரோட பதில நீங்க எதிர்பார்க்கலாம், சரிங்களா?
ம்
நாங்க வந்து அது எதிர்பார்க்கலாம்.
ம்
அந்த வரலும் நாங்க எதுவும் கருத்து சொல்ல விரும்பல.
ம்
அது வந்து அவர் பொறுப்பற்ற தடவை நடந்துட்டாரா இல்லையான்னு.
ம்
இன்னைக்கு முழுக்க முழுக்க இன்னைக்கு நாங்க பேச்சுவார்த்தைக்கு நம்ம போல அடி தாங்க முடியாம பாதுகாப்பு கராச்சியை நோக்கி
ம் இல்ல இல்ல அதை எப்படி சொல்றாங்க தெரியுமா? இல்ல thangavaradharajan, அமெரிக்காவினுடைய தலையீட்டுக்கு இந்தியா வந்து செவிசாய்த்திருக்கிறது அப்படிங்கிற விதத்துல விமர்சனத்தை பலரும் வைக்கிறாங்க. அதற்காக தான் நான் அந்த கேள்வி கேட்கிறேன்.
அந்த விமர்சனத்துக்கு அந்த விமர்சனத்துக்கு நைட்டு பிரதமர் சொல்ற பதில இருந்து நாங்க வந்து பதில் சொல்ல முடியும்.
ம்
நீங்க நாளை கேளுங்க, இல்ல இரவு ஒன்பது மணி பிரதமர் பேசி முடிச்ச பிறகு கேளுங்க, அதுக்கு நாங்க வந்து பாஜக பதில் சொல்ல தயாரா இருக்குது.
ம்
அது வரலும் பிரதமர் பிரதமர் பதில் சொல்லாம இருப்பாரா?
ம் ம் ம்
அதுக்கான பதில சொல்லுவா. இந்த முப்படையோட உலக நாடுகளும் சொன்னாதான் முப்படையோட வலிமை இன்னைக்கு பூஜ்ஜியம் லெவல்ல வந்து சொன்னா பாகிஸ்தான் ஏன் முடியாதா?
ம் ம் ம்
எல்லாத்தையும் இன்னைக்கு கப்பல் படையை கராச்சியில் இருக்கிட்டு ஆஹ் வந்து விமானத்தை இப்ப சீனாவை நம்பி இருந்த சீனா நம்முடைய நவீனமான நம்முடைய எஸ் போர் ஹண்ட்ரட் கிட்டத்தட்ட எல்லா வகையிலும் துல்லியமான வான் பாதுகாப்பு அதை கடைபிடிச்சிருக்கோம்.
ம் ம் ஓகே.
அதனால எல்லா வகையிலும் முடியும் நம்முடைய ராணுவ படை, நம்ம ராணுவ இயக்குனர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. நம்முடைய வந்து ஏ கே பாரதி நம்முடைய ஏர் மார்ஷல் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க.
ம்
நம்ம அது கூட நம்ம கப்பல் படையை சார்ந்தவர் ஏன் பிரம்மத் என்ன சொல்லிருக்காங்க. இதுதான் அவர்கள் சொன்னதாங்க. நம்மளுடைய பாகிஸ்தானோட ஏர் பேஸ் எப்படி தவிர்த்தோம், அவங்க நிறைய எப்படி காலி பண்ணோம், அவங்க என்ன ஆக அவர்களுக்கு தோல்வி உறுதி உறுதித்த பிறகு எங்க மூணாம் நாடு சமரச இந்தியா ஏற்காடுன்னு ஒரு தெரியும். நேரடியா வந்தான். நேரடியா வந்த பிறகு நம்மளுடைய டிஜி மல்லவர் பேச்சு வந்தது, அதை நமக்கு எடுத்த முடியும். நோக்கம் என்னதான் ஆரம்பத்தை சொல்றேன் தமிழரசன், நோக்கம் என்ன?
ம்
நீ பேசாம நாங்க அடிச்சு கொடுத்த பிறகு விட்டு இதெல்லாம் பேசாம நாங்க வந்திருப்போம்.
ம்
திருப்பி நீ பாகிஸ்தான் ரிட்டலேட் பண்ணுற விளைவு தான். அதுக்காக விடல, திருப்பி அடிச்சிருக்கோம், இப்ப விடல, தற்காலிக நிறுத்தம் தான்.
ரைட். ம் ம்
நீ இப்ப நான் என்ன சொல்லியிருக்கிறோம், நீ வந்து இந்த மாதிரி எல்லாம் கிடையாது, தீவிரவாதம் தீவிரவாத தாக்குறது கிடையாது.
ம்
திருப்பி நீ தீவிரவாத பயங்கரவாதத்தை செஞ்சுட்டா நாட்டோட போர் தான் சொல்லியிருக்கிறோம். இதுதான் மத்திய அரசாங்கத்தின் நிலைப்பாடு. மூன்றாவது அவர்கள் வச்சுக்கலாம், அவர்களை அவர்கள் வந்து புகழ்ந்து பேசிக்கலாம். எந்த நாட்டுடைய இதுக்கு நாங்க வந்து ஒருபோதும் இந்தியா அடிப்படையாது. உலக நாட்டுகளுக்கு செய்தி சொல்லியிருக்கிறோம். உலக நாட்டுல வந்து இந்தியாவுடைய பாதுகாப்பு முப்படைகளுடைய பலம் என்னன்னு நாங்க காட்டியிருக்கிறோம். பல நாடுகள் வந்து ஆண்டு கணக்காக உக்ரைன் போறது எவ்வளவு நாள்? ரஷ்யா பெரிய ரஷ்யா பெரிய நாடு தானே, இன்ன வரையும் போர் முடிக்காம இருக்குது.
ம்
இன்னைக்கு அது போல நீங்க பாருங்க, இன்னைக்கு வந்து ஹமாஸ் இஸ்ரேல் ரெண்டு நாளும் நடந்துட்டு இருக்கு. நிறுத்த முடிச்சா நாலு நாள் முடி கொண்டு வந்திருக்காங்க நரேந்திர மோடி மத்திய அரசாங்கம், நம்முடைய ராணுவ முப்படை தலைமை கொண்டு வந்திருக்குன்னு சொன்னா இந்தியாவோட வலிமை.
ம்
ஏன் மூணு மத்திய நமக்கு தேவை தேவையில்லை.
ரைட் ரைட்
முப்படை தலைமையை அவமானப்படுத்தக்கூடாது. இந்த நாட்டுடைய இந்தியாவுடைய ராணுவ இந்தியாவுடைய முப்படையோட வலிமை அதிகமா இருக்கின்றது. ஆட்சியாளர்களுடைய ஒரு ஒரு டிப்ளமேட்டிக் அடங்கி இருக்கிறது. அதாவது வெளியுறவு ராஜதந்திர ரீதியா கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறப்ப நூத்தி நாற்பது கோடி மக்களும் கொண்டாடணுமே தவிர இதுல வந்து நம்மளை வேற யாரும் யாரும் குறை சொல்ல வேண்டிய நேரமும் அவசியம் கிடையாது.
ரைட்
பிரதமர் ஆட்சி முறை பொறுத்து நம்ம விஷயத்தை பத்தி நம்ம விரிவா பேசணும்.
ரைட். திரு வரதராஜன், உங்களுடைய நிறைவு கருத்து சுருக்கமா.
இவர் சொன்ன மாதிரிதான் காக்கா உட்கார பழம் கதையா சார்.
ம்
பாகிஸ்தான் கொடுத்த நெருக்கடிங்க, கொடுத்த நெருக்கடி என்ன அவன் போய் கலர் இருக்கிறான், அதனால அங்க இருக்கலாம்.
ம் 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 ம்
ரெண்டு விஷயம் இப்ப நான் கேட்கிறேன், அதான் சொல்றேன் நான் எங்க நிலைப்பாடு. யாரு ஒரு பொறுப்பான அதிபர் பேசுறதா இருக்கிற பிரதமர் பத்தி தெளிவாக பேசுவா. அதே போல நம்முடைய மத்திய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமா அவருக்கு பதிலடி பதில் சொல்லும். நான் கேட்கிறேன், நான் கை கை ஊத்துறது எதுக்கு சொல்றேன்னா, சகோதரர் கர்னல் கணேசன் சொன்னார் இல்லையா, அதுதான் இவர் உலகத்து இன்னைக்கு உலகத்தினுடைய விஸ்வகுரு இந்தியாங்க.
ம் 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 ம்
பொருளாதாரத்தை நிர்ணயிக்க பல நாடுகள்ல இன்னைக்கு தத்தளிக்குது.
ம் இல்ல, இப்ப அருணன் ஒரு கேள்வி கேட்டார்ல, இல்ல அதுதான் இது நம்முடைய இறையாண்மை சார்ந்த விஷயம், நம்ம இறையாண்மை எப்படி இன்னொருத்தர் முடிவு செய்ய முடியும்னு, அதுக்கு சுருக்கமா உங்க பதில்.
ஆனா இன்னைக்கு இந்தியா பொருளாதாரம் தான் வாழ்ந்து அதுதான் சொல்ல போறேன் நான். அதுதாங்க நான் சொல்றேன்.
ம்
உங்களுக்கு இறையாண்மையை வந்து பேசணும்னா உக்ரைன் உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்துறதுக்கு உங்களுக்கு வக்கு இருக்குதா?
ம்
இந்தியா தலைவர் சொன்னாரு அதிபர், தயவுசெய்து அமெரிக்கா உக்ரைன் ரஷ்யா போற நரேந்திர மோடி தலைவர் சொன்னாரா இல்லையா? நான் கேட்கிறேன். அப்ப யாருக்கு வந்து கட்சி இருக்குது, யாருக்கு வலிமை இருக்குதுங்கிறத உலக நாடுகளுக்கு தெரியும்.
ம்
அது மாதிரி ஹமாஸ் இஸ்ரேல் பிரச்சனை தீர்த்துட்டாரா?
ம்
இவரு கேட்க கிடைக்கிறாங்களா? அதாங்க இன்னைக்கு உலக நாட்டுல இந்தியா விஸ்வகுருவா இருக்குது.
ம்
வர்த்தக விஷயத்துலங்க அவர்கள் கட்டுப்படுத்தினா அவரை விட அதிகமான சேதாரத்தை இந்தியாவில் ஏற்படுத்த முடியும்.
ம் ம் ம்
உலக நாட்டிலே வந்து பாத்தீங்கன்னா அதிக நாடுகள் நேசிக்கக்கூடிய நாடு இந்தியா, வர்த்தகம் அதிகமா இருக்கக்கூடிய இந்தியா தான்.
ம்
அப்ப சீனா இந்தியாவை விட உலக நாடுகள் ஆதரவு பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு தான் இருக்குது.
ம் ம்
அதனால இவர்களுக்கு இதெல்லாம் இதெல்லாம் சொல்லி இந்தியாட்ட பாயிண்ட்ல போயிட முடியாது. இது வந்து ஒரு பொறுப்பாக பேசியிருக்காரு என்று சொன்னா பொறுப்பாக பேசவில்லை என்ற அர்த்தம். இந்த வாலாக்கள் பூச்சாட்டிகளும் என்னைக்குமே நாங்கள் மத்திய அரசாங்கம் பயப்படாது.
ஓகே,
அதனால வந்து யாரோ உட்கார்ந்ததுக்கு காக்கா உட்கார பணம் கதையா இன்னைக்கு நம்முடைய முன்னாடி பேசுற பொன்ராஜ் அவர்கள் நம்முடைய ராணுவமுடைய நவீனம், நம்முடைய பாதுகாப்புடைய வலிமை, நம்முடைய ராஜதந்திர உலக நாடுகளை வெளியுறவு கொள்கைகள் கொண்ட வெற்றி, இதைதான் சார்பே தவிர அவர் போற போக்குல போற போக்குல சொன்னார்னா அவர் பேச்சுக்கு பொறுப்பாக பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே, நன்றி.
பொறுப்பாக பிரதமர் ரைட் பேசுவாரு.
ம்
அதன் பிறகு மத்திய அரசாங்கம் எங்க வெளியுறவுத்துறை அமைச்சகமும் சரியான பதில்.
பார்க்க.